இப்போ நான் கட் பண்ணுறவா?
கட் பண்ணிட்டு கேளு என்ன என்ன பண்றேன்னு சொல்லி.
ஃபஸ்ட்டு கேட்கணும் வந்து தலை எழுத்துடா அது எனக்கு.
ஆமா. அப்படியே சொல்லு வைக்கணும்னு வர.
சரி ரெடியாகு, நீ சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சு ரெடியாகு.
சொல்லு சொல்லு, சாப்பிடும் போது தான் சாப்பிட்றது.
என்ன சாப்பிட்றேன்னு கேட்கணும் இப்போ நான்.
ம்.
அது எனக்கு தெரியுமே, முறுக்கு சாப்பிட்றேன். சரி சுக, என்னடி சாப்பிட்ற?
நாளைக்கு கோயிலுக்கு நடந்து போறல, கொஞ்சம் எனர்ஜி தேத்திக்கிறதுக்கு நீங்க நைட்ல இருந்து சாப்பிடலான்னு.
ம், என்ன எங்கே நடந்து போகிறீங்க?
பெசன்ட் நகர்.
மழை பாதையாக போகிறீங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும். எப்படின்னா
நீ யாரோ மாதிரி பேசுற. நம்ம குடும்பத்துக்கு வேண்டியதுன்னு தான் போறேன்.
சரி எப்படியோ
ஆனா நீ அதெல்லாம் கலந்துக்கவே மாட்டியா?
இல்லடி வீடியோ எடுக்கணும்னு சொல்கிறேன்.
நீ மட்டும் வந்துடுற.
சரி அதெல்லாம் ஒரு பக்கம் ரெண்டு ஓரமாக இருக்கட்டும். என்ன செய்ய போகிற சொல்லு, என் கான்செப்ட் வா.
தான் செய்யணும்.
நைட்டு சாப்பாடு என்ன பட்னியாக படுக்குது நான்.
சாமான்லாம் தேய்க்கல ஜெய், போய் சாமான் கழுவு போ.
இந்த பாரு, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் கழுவிக்கிறேன். இங்கே பாரு, அப்படி அப்படியே எடுத்து எடுத்து கழுவிக்கலாம்.
நீ தான் கழுவணும்.
என்ன செய்யணும் சொல்லு?
சாப்பாடு செஞ்சோடனே கழுவிக்கிறேன்றியா?
எடுத்து எடுத்து கழுவிக்கலாம் ஒன்று ஒன்றா.
என்ன செய்ய?
நீ ஏன் சொல்லு டக்குன்னு.
நான் ஒன்று சொல்லுவேன், நீ வேணான்னுவ.
ஏ சொல்லு, சொல்லி தான் பாரு எப்படி இருக்குன்னு புதுசாக சொல்லு.
ரசம், சாப்பாடு, உடச்சக்கடலை தேங்காய் போட்ட ஊறுகாய்.
ஆ அப்புறம் ஏண்டி இது மழை காலத்தில், ஏண்டி இது மழை காலத்தில் சாப்பிட்றது? ரேஷன் அரிசி வாங்கிட்டு ஊருக்கு அரிசி சாப்பிட்றது இது அது தனி ருசியில்.
நைட்டுக்கு ஒரு வேளை தானே.
இல்லை சுக்கா வேணாம், சப்பாத்தி பண்ணிடலாமா?
சிக்கனா? தக்காளி சட்னி வைக்கவா?
தக்காளி சட்னி வச்சிரு, அதுதான் பெஸ்ட்டு. நீ எப்பவுமே ஒரு கிரேவியாக வைப்ப, அந்த மாதிரி வச்சிரு. வா. ஏய் வாடி, நீ வீட்டில் சொகுசாக இருக்கடி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் வண்டி. ரெண்டு டியூட்டி ஓட்டு வந்துருக்கேன்டி.
நான் வீட்டில் சொகுசா இருக்கேனா?
நான் ரெண்டு டியூட்டி ஓட்டு வந்திருக்கேன்டி, டயர்டாக இருக்காது.
சரி, நான் வீட்டில் சொகுசா இருக்கேனா?
இல்லை வீட்டில் இருக்கேன்னு சொன்னேன்.
காலையில தின்னுட்டு போறேன், மத்தியானம் வந்து தின்றதெல்லாம் யார் செஞ்சது? வீட்டை யார் பெருக்கிறது? துணி யார் துவைக்கிறது? பாத்திரம் யார் தேய்க்கிறது? இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை பாருங்க, என் கண்ணுல எப்படி வீங்கி போய் கிடக்கு.
பாத்திரம் பாத்திரம் இல்லை இல்லை பாத்திரம் ஏ மூஞ்சே வீங்கி தான் கிடையாது, கண்ணு தனியாக வேறு வீங்கணுமா?
நல்லா தான் இருந்தேன் ஜெய்.
ஆ
பிஃபோர் மேரேஜ் நல்லா இருந்தேன். 4 பேர் சொன்னாங்க, எப்படிமா அழகா இருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் யாருன்னா சொல்ல சொல்லு.
ஏன் எனக்கு
போச்சு பாரு, அவன் கூட போய் மூணு சீரு.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
ஏய், இந்த வீடியோ பாக்குறவங்கள கரெக்டா சொல்றா, கரெக்டா சொல்றான்னு அப்படி ஓகே கொடுப்பாங்க.
அப்படிலாம் சொல்லி
போ,
கமெண்ட்ல உள்ள கழுவி ஊற்றுவாங்களா?
கமெண்ட் வர அளவுக்கு நம்ம இன்னும் பெரிய யூடியூபர்லாம் ஆகல.
இந்த வீடியோக்கு வந்து கமெண்ட் ஆஃப் பண்ணிருவேன். ஏய் ஏய் வாடி சுக்க வாடி போகலாம், பசி
கமெண்ட்லாம் யாரும் போட மாட்டாங்க. எங்க அம்மாவுக்கு கண்டி இரு, எங்க அம்மாவுக்கு கண்டி படிக்க தெரிஞ்சிச்சுன்னு நினைச்சிக்க.
என்னை கொஞ்சம் வாங்க.
ஒரு டைலாக் ஒன்று வரும் பத்தியா, அந்த பரதேசிக்கு
ஏய் நிப்பாட்ரி போதான்.
எங்க அம்மாவோட
ஏய் வேணாம் வேணாம்.
மைண்ட் வாய்ஸ் அதுவாதான் இருக்கும்.
அவனுக்கு ஓடு இருக்குதா, அவனுக்கு வாசல் இருக்குதான்னு.
உங்கள் அம்மா என் மேலே
இதே டைலாக் எங்க அம்மா மனசுல டெய்லி ஓடிட்டே இருக்கும். தண்ணி எல்லாம் மேலே ஊற்றி.
ஏய் வாடி வந்து தொலைடி.
வந்து தொலை செய்யற சப்பாத்தி தக்காளி சட்னி தானே.
அவ்வளோதான், ரெண்டு போதும். நல்லா பண்ணிமே உருண்டு போகுது பேர்.
இது என்ன பச்சை பருப்பு நாத்தடிக்குதுடா இந்த மாவு.
நீ பச்சை பருப்பு நிறைய போட்ட.
நான் பச்சை பருப்பு நான் தான் போட்டேன்.
நீ எப்படி பண்ண அதை? எப்படி பண்ண அந்த கோதுமையை?
இது கோதுமை மட்டுமே அரைச்சா ஒழுங்கா வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு சோயா 1 கிலோ, மூக்கடலை 1 கிலோ, பச்சை பயிறு 1 கிலோ எல்லாம் போட்டேன்னா கோதுமை அதிகமாக போடல, கோதுமையே 1 கிலோ போட்டு ஜெய்.
ம் ஆ
அதனால என்னாச்சு, பச்சை பருப்பு அப்படியே ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வரும் பார்த்தியா, பச்சை பயிறு ஸ்மெல்.
நானும் தான் போய் அரைச்சின்னு வந்தேன். நம்ம நான் ஊர்லேருந்து வந்த மாதிரி அரைச்சிட்டு ஜெயின்ற.
நீ
நான் தான் வாங்கி திரும்ப அரைச்சினே வந்தேன்.
அதை வறுத்து குத்துலாம் யாரு?
ஐயோ எவ்வளோ பெரிய வேலைடா அப்பா.
ஆமா அதான் பின்ன நான் தானே ரேஷியோலாம் சொன்னேன், இவ்வளோ போடணும் இவ்வளோ வைக்கணும்னு சொல்லிட்டு.
இது ரேஷியோவா?
ஏன் ஜெய் பண்ற? நானே கத்தக்கா புத்தக்கான்னு பேசிட்டு இருக்கேன், என்னை ஏன் ஜெய் நோண்டுற?
ரேஷியோவா? சரி,
இது என்ன அது ஒரு இதுனா, இப்ப அதுல நம்ம கோதுமை மட்டும் தனியா வாங்கி ஆமா அரைச்சி கலந்துக்கலாம் ஜெய். இது மட்டும் இல்ல, இதோ இந்த பக்கெட்டு ஃபுல்லா இருக்கு மாவு.
இதோ அந்த கருப்பு கலர் பிளாஸ்டிக் போட்டுருக்குல்ல,
இப்போ எத்தோ இல்லை போடணும், மாவு கம்மியா இருக்கு.
எடுத்து போடு.
ஆக்சுவலா இந்த மாவு நம்ம எதுக்கு அரைச்சோம்?
நம்ம டயட்டில் என்ன அரைச்சோம்?
டயட்ல இருக்கலாம்னு சொல்லி அரைச்சோம்.
டயட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன். சுகந்தி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
அச்சி சா வச்சிருவேன். நேற்று சிக்கன் பகோடா வாரி பொறுக்கி தின்னு புட்டு டயட்ல இருக்கியா?
ஏன் உண்டு. நேற்று வீடியோ போடும்போது வீடியோல தெரியும் சிக்கன் போட யார் கையில் அதிகமாக இருந்தது, யார் சாப்பிட்டதுன்னு.
ஒன்று தாண்டா நான் எடுத்து சாப்பிட்டேன். திரும்பி பார்க்கறதுக்குள்ள இடம் காலியா இருக்கு.
நீ ஒன்று வீடியோவில் ஒன்று சாப்பிட்ட, வீடியோ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் 10 சாப்பிட்ட.
போய் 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 போய்
போய் கீன்னு. இந்த பாருங்க, இதில் பச்சை பயிரெலாம் போட்டிருக்கு, கருப்பு மூக்கல்ல
பச்சை பயிறு போடுது, பச்சை பயிரெல்லாம் போடுதுன்னு சொல்லாத.
பச்சை பயிறு கருப்பு மூக்கல்லாம் போட்டு இந்த கோதுமை நாங்கள் டயட்டில் இருக்கிறதுக்காக பண்ணோம்.
அரைச்சோம், ஆனா ஒரு நாள் கூட டயட் இல்லை.
ஏய் நீ ஏன் அப்படி சொல்?
சப்பாத்தி சுடுறோம், சப்பாத்தி 15 நாள் தான், 15 நாள் முழுசா இல்லை, 2 நாள் டயட்ல இருப்போம்.
ஏன்டி 15 நாள் டயட்டில் இருந்தோம்ல.
3ஆம் நாள் யாருன்னா பிரியாணி கொடுத்தாங்கன்னா அந்த டயட்டை வந்து கேன்சல் பண்ணிடுவோம். மறுநாள் சரி நேத்தா சாப்பிட்டல, இன்னைக்கு கறி எடுத்துன்னு வந்து செஞ்சிடலாம், கறி எடுத்துன்னு வந்து செஞ்சிடலாம். சிக்கன் குழம்பு ஒன்று பண்ணு, ஜெயோ டைலாக் ஒன்று பண்ணு, சப்பாத்தி சுட்டுரு, கறி தொக்கு வச்சிரு, ஒன்று பண்ணு, ரசம் வச்சிரு, கறி வறுத்து விட்டு ஒன்று பண்ணு,
அது
மிளகா கிள்ளி சாம்பார் வச்சிடு, கறி வறுத்து விட்டு.
இங்கே பாருங்க, இன்னைக்கு இந்த சண்டே என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? அது கேட்டிங்கன்னா காமெடியாக இருக்கும்.
அதாவது நீங்க வந்து குண்டாகணும்னா எங்க வீட்டுல வந்து அப்படி செதறி கிடக்கிறத சாப்பிட்டாலே குண்டாயிடலாம். எங்களை பார்த்தாலே
இந்த சண்டே என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? தர்ஷனை கூப்பிட்டு நேராக போய் வாத்து விச்சூரில்
நீ நேரம்னா போ, குறுக்கன்னா போ, வளைஞ்சு வளைஞ்சு தான் போ. சப்பாத்தி வேணும்டா.
விச்சூருக்கு போயிட்டு சொல்கிறது கேள்றி.
சப்பாத்தி வேணுமா வேண்டாம்?
ஏய் ஏ லூசே, விச்சூருக்கு போயிட்டு ஒரு வாத்தை எடுத்து அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நீ உன்னை ஐயோ உன்னை சேர்த்துக்காத.
நான் சாப்பிட மாட்டேன்ப்பா.
நீ
எனக்கு கடமை வாங்கி கொடுத்துருச்சு. அதுக்கு பதிலாக
கடமா வேணா வாங்கி கொடுக்குறேன், கடனா கடமா வேணா வாங்கி கொடுக்குறேன், கடனா.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
இந்த மாதிரிலாம் மொக்க காமெடி பண்ண அதான்டா
சரி விடு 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 விடு. சரி நீ எதாவது ஆரம்பிடி. சொல்லு. ஏண்டி உப்பு போடுறது நேமோ அப்படியே சோகமாக போடுறியடி.
தூக்கமாக வருது.
தூக்க அது இப்போ என்னன்னா இப்போ சமையல் செய்ய சொல்லிட்டானே
அப்போ டெய்லி நீ தான் செஞ்சு சாப்பிட்டுன்னு இருக்கியா?
இப்போ என்ன பண்ணுறது? சமையல் செய்ய
இல்லை டெய்லி அப்போ நீ தான் செஞ்சு சாப்பிட. நன்றி கேட்ட சுட்டு தின்ன நாய வாய்க்கு வக்கானே தின்னுட்டு இப்படி சொல்ற.
உனக்கு ஏய் நம்ம வீட்டில் சப்பாத்தி செய்கிறது யார்? பாத்திரம் கழுவுறது சரி பாத்திரம் இல்லை, சப்பாத்தி செய்கிறது யார்?
நீ டயட்ல இருந்தா செஞ்சுக்கின. இவர் வந்து எப்போ வருவ நீ ஏது வருவேன்னு சொல்ல மாட்டேன். 11 மணிக்கு ஃபோன் பண்ணி நான் 11:15 வருவேன் கடகடன்னு எனக்கு சப்பாத்தி சுட்டு வையின்னு செய்ய மாட்டேன். அவ்வளோதான்.
சரி இப்போ எத்தனை பண்ண போகிற?
உனக்கு 3, உங்கள் அப்பாவுக்கு 3, மிச்சம் மீதி இருந்தால் நான்.
ஐயோ மிச்சம் மீதி 5-6 இருக்கும், அது உனக்கா?
உனக்கே தெரியும் சப்பாத்திலாம் நான் 2க்கு மேலே எனக்கு இறங்கவே இறங்காது, இறங்காது.
சரி சரி விடு விடுமா நீ விடுமா சுகந்தி, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். பார்க்காத.
நீ ஒரு பிச்சைக்காரன், நான் ஒரு பிச்சைக்காரன் பொண்டாட்டி, அவ்வளோதான். ஒன்றும் இல்லை போ.
என்ன சுக்கே பார்க்குறவன் தப்பாக நினைக்க மாட்டான்.
இதுதான் உண்மை நினைக்கட்டும், இதுதான் உண்மை. பில்டப்பா ஒரு வீட்டில் உட்காந்துருக்கோம், அவ்வளோதான். வாடகை கொடுத்து
நல்லா பிசைஞ்சிட்டியா?
நன்றி சுட்டு தின்ன நாயே.
ஏய் வருமாடி இதில் எத்தனை வரும்?
டேய் வரோண்டே, யானையாடே நீங்க வரும் 10 கிட்ட வரும்.
எத்தனை வர சொல்றீ? என்ன நடக்குதுங்க? அப்பா நல்ல வேலை ஆரம்பிச்சிட்டியா? ஏய் சுக்கே ஒன்று பண்ணுறியா?
சப்பாத்தி
சப்பாத்தியில் உள்ள உருளைக்கிழங்கு
ஏண்டா இது சப்பாத்தி உருட்டவே வர மாட்டேது, திரி திரியா போகுது. உருளைக்கிழங்குல வச்சு செய்யறாங்க.
இல்லடி இங்கே பார். ஏய் சப்பாத்தியில் உருளைக்கிழங்கு கனகாமரம், சி உருளைக்கிழங்கு அது பேர் என்னது?
உபீர்னு பத்துது.
அஜிஜோ சரி அதெல்லாம் பற்றினு போட்டேன், நான் சொல்கிறது கேளு. சப்பாத்தியில் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வெங்காயம், மஞ்சத்தூள் போட்டு கொத்தமல்லி லைட்டாக போட்டு அப்படியே அதை அந்த மாதிரி வச்சு ஒன்று பண்ணி தெரியா?
பானிபூரி உள்ள சக்குடி வைப்பாங்களா, அதை மாதிரி
கிடைக்குமா?
முடியாது.
ஏன்டி எல்லாத்தையும் கேட்டு முடியாதுன்ற? சரி சப்பாத்தி சரியா வேவலை போலதுடி.
வேவண்டா, அவசரப்படாத, இருடா, பொறுமையா இருடா.
சாப்பிட போகிறது நான்றி திருப்புறது ஏன்னா தோணும் திருப்புறா போகிறேன் அதை. ஏன்டி ஒரு பயபக்தியாக ஏன்டி சாப்பிட்றதுக்கு மனசு வரும் எனக்கு.
பயபக்தியா நான் கற்பூரம் ஏற்றி தீபாசனை பண்ணி செய்ய சொல்லுவேன்.
இல்லை சிரிப்பாக இருக்கு சுக்கே.
நீ பண்ற மொக்கையோட இது பல மடங்கு பரவாயில்ல. பாத்திரம் தேய்க்கிறியா ஜெய்?
கட் பண்ணு, கட் பண்ணிட்டு போகிறோம் மறுபடியும்.
என்ன பண்ற ஜெய்?
ஏய் பாத்தியா, வேணுன்ட்டு தானே எடுக்கிற வீடியோவை.
இல்லை, இப்போ நீ வந்து என்னை எடுக்க சொன்ன.
வேலை செய்ய போறியா?
இப்போ நீ தானே சொன்ன என்னை வந்து வீடியோ எடு ஜெய், ஓகே நான் சாமான் தேய்க்கிறேன்னு. யாராவது சாமான் தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி காஸ்டியூம் பேண்ட்டு, ஜீன்ஸு பேண்ட்டும் டிஷர்ட்டும் போட்டு ஏதாவது சாமான் பாத்திரம் தேய்க்க.
ஏன்டி இப்படி எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லிட்டு நம்ம எதுக்கு யூடியூப் சேனல் வச்சு இந்த வீடியோ பண்ணணும்?
அதுக்கு தான் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்.
அடி போல.
உன்னோட பண்ட வளத்துல தண்ட வளத்துல ஏத்துறேன்டா ஜெய் பையன்.
ஏ இந்த பாரு, திரும்பி பாரு, இங்க பாப்பா பாரு, பாப்பா பாரு, பாரு. ஏன் வாங்கிடுக்கிற? அம்மா thank you, thank you, thank you, thank you for the chapati. And இது என்ன குழம்புமா? தண்ணி குழம்பா?
ஐயம்மா விஷம்.
ஏண்டி தண்ணியாக இருக்குடி தக்காளி சட்னி.
எடே இந்த இது போதாதா? இங்கே பாருடி, இங்கே பாரு, இவ்வளோ திக்கு போதாதா?
போதும் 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 போதும்,
நீ தானடா தொக்கா வச்சாலும் என்ன இப்படி களி மாதிரி இருக்குதுன்ற, தண்ணியா வச்சாலும் தண்ணியா இருக்குதுன்ற, அடுப்புல வெந்து செத்துன்னு வர சிரிச்சுக்கினே வான்னு சொல்ற.
சரி போதும் போதும்.
இதெல்லாம் என்ன எங்க போய் முடிக்கிறது சொல்லு வித்திகா.
ரித்திகா வேறு அழுகுறாங்க.
என்ன தின்னு தின்னங்காட்டி எடுத்து மூடி வை, நான் கிளம்புறேன்.
எங்கடி போற? புள்ளைய தூக்கிட்டு என்ன சண்டை போட்டு போற மாதிரி போறாளே. புள்ளைய தூக்கிட்டு எங்கடி போற?
அங்க போய் ரித்திகாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல.
வித்துக்குட்டி, வித்துக்குட்டி இங்கே பாரு, அப்பா கிட்ட பேச மாட்டீங்களாம்மா? நான் பேச மாட்டியா சொல்லும்.
அவ தூங்கி எழுந்தான், அப்படிதான் இருப்பான்.
பண்ண முடியா?
எப்படி இருக்கு ஜெய்?
என்ன சாப்பிட்றேன் இரு, நல்லா இருக்கு.